மக்களே, டாஸ்க்னா இப்படி வைக்கணும். பிக் பாஸ் சீசன்களில் இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் டாஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வாரம் ஒரு வீக் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா வச்சிருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு வாரமும் இந்த சீசனை பொறுத்தவரையிலும் வைக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன், வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டுகளுக்கும் ஒரு மூணு மடங்கு எக்ஸ்ட்ரா கொழுப்பு இருக்கிறதுனால அந்த கொழுப்பெல்லாம் கரையட்டும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் இந்த மாதிரி டாஸ்க்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆக்சுவலாக நிறைய பேர் நீங்கள் யோசிக்கலாம், டேய் என்னடா பிசிக்கல் டாஸ்க்கே வந்து வைக்க மாட்டேங்கிறீங்க, அப்படியே வச்சாலும் சும்மா வந்து முடிச்சு விட்டுறீங்க, இந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படிடா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் பிக் பாஸ் அவர்கள் இன்னைக்கு ஒரு தரமான டாஸ்க்கை வந்து கொடுத்துருக்காப்ல. அந்த டாஸ்க் தான் வீக்லி டாஸ்க்கு. அந்த வீக்லி டாஸ்க்கை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய ட்விஸ்ட்டை வந்து வச்சிருக்காப்ல. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். பிக் பாஸ் சீசன் நைனுடைய ஒன்பதாவது வாரத்துக்கான டாஸ்க் என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜமீன் நடிப்புராய தர்பீசு சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு நெக்லஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நெக்லஸ் வந்து பாதுகாக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பிரஜைகளுடைய வேலையாக இருக்கிறது. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுறாரு பிக் பாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நெக்லஸ் வந்து வச்சுட்டார் இல்லையா? ஸோ அப்போ ரெண்டு டீமை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு டீமை வந்து உருவாக்கிட்டாப்புல. ஸோ ரெண்டு டீம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து இருக்குது. இப்போ ஒரு டீம் வந்து ஒரு நெக்லஸை வந்து பாதுகாக்கணும், இன்னொரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கணும். ஸோ இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இன்னொரு நெக்லஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க திருடுறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். இப்போது டீம் ஏ அப்படின்னு சொல்லி ஒரு டீம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க டீம் பியில் இருக்கக்கூடிய நெக்லஸை வந்து திருடணும். ஓகேவா? இப்போ டீம் பியில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டீம் ஏவில் இருக்கக்கூடிய நெக்லஸை வந்து திருடணும். ஓகே, இதுதான் வந்து கான்செப்ட். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காப்புல, அதை கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறேன். இப்போது ரெண்டு டீம் வந்து உருவாக்கியிருக்காரு அப்படின்னு வந்து சொன்னோம் இல்லையா? அந்த ரெண்டு டீமில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். டீம் ஏவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா ஜோ, ரெண்டாவதா எஃப்ஜி அவர்கள், மூணாவது பாரு, நாலாவது சபரி, ஐந்து வியானா, ஆறாவது கம்ருதீன், ஏழாவது சாண்ட்ரா. ஸோ ஏழு பேர் கொண்ட பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா டீம் ஏவில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஏழு பேரும் எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னு சொல்லி. பார்வதியை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. வியானா செம்மையாக வந்து யோசிப்பாங்க. கமருதீன் சொல்லவே தேவையில்லை, கமருதீனுக்கும் பார்வதிக்கும் பத்திக்கும். சாண்ட்ரா சொல்லவே தேவையில்லை. சாண்ட்ராவுடைய பேரை சொல்லி கூப்பிடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஃபயராக விட்டுருந்தானுங்க. அப்பா சூப்பரா, வா வா வா, கமான் கமான், இப்படிப்பட்ட ஆள் தான் நீ, இந்த மாதிரி டாஸ்க்குக்கெல்லாம் நீ தான் வந்து உகந்த ஆளே. ஏன்னா உனக்கு திருடுறது, அதுக்கப்புறம் மற்றவங்களை வெறுப்பேற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உனக்கு சாதாரணமாக வரும், வா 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 கமான் கமான் அப்படின்னு சொல்லி அந்த டீம் ஏ வந்து இருக்காங்க இல்லையா, மொத்த பேரும் பயங்கரமாக வரவேற்றாங்க சாண்ட்ரா அவர்களை. ஏன்னா சாண்ட்ரா அவர்கள் பண்ண சம்பவம் வந்து அந்த மாதிரி. சீசன் எத்தனை சீசன்னா வரட்டும், ஆனால் சாண்ட்ரா அவர்கள் சீக்கிரட் டாஸ்க் அப்படின்னா சாண்ட்ரா அவர்களுடைய பேர் தான் வந்து வரும். அதை யாராலையும் அழிக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு டாஸ்க்கை தான் வந்து அவங்க பண்ணி முடித்தாங்க. அதுக்கடுத்து தான் டீம் பி வந்திருக்கு இல்லையா? டீம் பியில் வந்து நல்லா பாருங்கள், எல்லாருமே மோரார்லெஸ் எல்லாருமே வந்து ஓரளவுக்கு நல்ல கேரக்டரில் இருக்கக்கூடிய, ரொம்ப சத்தமாக பேசாமல் அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் சாதுவாக இருக்கக்கூடிய ஆட்கள். ஓகேவா? யார் யார் அப்படின்றத பார்த்துருவோமா? முதல் விக்ரம், இரண்டாவது அமித், மூணாவது பிரஜன், நாலாவது திவ்யா, ஐந்தாவது கனி, ஆறாவது அரோரா, ஏழாவது சுபிக்ஷா, எட்டாவது ஆதிரை. ஸோ எட்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா டீம் பியில் வந்து இருக்காங்க. டீம் ஏவில் வெறும் ஏழு பேர் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதுவே டீம் ஏவில் வந்து அதிகப்படியான பாய்ஸ் வந்து இருக்காங்க. டீம் பியில் வந்து அதிகப்படியான பெண்கள் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு ஆளை வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மேபி இருக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கடுத்தா ஒரு ட்விஸ்ட்டு வச்சாரு ஒரு ட்விஸ்ட்டு வச்சாரு அப்படின்னு நான் வந்து சொன்னேன் இல்லையா? அந்த ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளோட நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? இப்போ டீம் ஏ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டீம் பியில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய நெக்லஸ் இருக்குல்ல, அந்த நெக்லஸை வந்து திருடணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட். ஓகே, ஆனால் திருட்டு அப்படின்னு வந்து எந்த இடத்துலையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக பிக் பாஸ் அவர்கள் சொல்லியிருக்காப்புல. ஏன்னா லாஸ்ட் வீக்கே வந்து திருட்டு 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 திருடா திருடி அப்படின்ற மாதிரி வந்து போயிடுச்சு இல்லையா? ஸோ இந்த டாஸ்க் அதுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது. லாஸ்ட் வீக்லேயே மக்கள்லாம் ஒரு மாதிரி சோர்ந்து போய் என்னடா எப்போ பார்த்தாலும் திருடிட்டே வந்து இருக்காங்க, இந்த டாஸ்க்கு பேர் வந்து திருடா திருடின்னு வேணா வைங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாம் காரி துப்புனதுனால இந்த வாரம் வந்து திருடா திருடி இல்லை திருட்டு அப்படின்ற எந்த வார்த்தையும் பயன்படுத்தக்கூடாது திருட்டு சம்பந்தமாக அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் வந்து ரொம்ப சிவியராக வந்து சொல்லியிருக்காப்புல. ஓகேவா? ஸோ இப்போ அந்த டீம் ஏவில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து டீம் பியில் இருக்கக்கூடிய நெக்லஸை வந்து பார்த்தீங்கன்னா திருடணும். அது நைட்டில் திருடலாம், பகலில் திருடலாம், எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் திருடலாம், இல்லை எல்லாருமே இருக்கும்போது கூட வந்து திருடலாம். ஆனால் யாருக்குமே வந்து தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சது அப்படின்னா அவங்க வந்து சார்ஜ் பண்ணி அந்த நெக்லஸை வாங்கி எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அதே இடத்துல வந்து வைப்பாங்க. ஓகேவா? ஆனால் டீம் ஏ வந்து முடிவு பண்ணி டீம் பியில் இருக்கக்கூடிய நெக்லஸை திருடி இந்த வாரம் முழுக்க அவங்களை இலக்கடிச்சு அது எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்காம வச்சிருந்தாங்க அப்படின்னா டைரக்டாக டீம் பியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எப்படி டைரக்டாக டீம் பியில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருக்கக்கூடிய எட்டு பேர் இருந்தாலும் சரி, ஒம்பது பேர் இருந்தாலும் சரி, அவங்க டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷனுக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க, டைரக்ட் நாமினேஷனுக்கு. ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம ட்விஸ்ட் வந்து இந்த பிக் பாஸ் அவர்கள் வந்து வச்சிருக்காப்புல. ஸோ அதனால் கண் முழிச்சு வேலை வேலை பார்த்து ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுமே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா டீம் ஏவில் ஏழு பேர் வந்துருக்காங்க, டீம் பியில் எட்டு பேர் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ டீம் ஏ வந்து வெற்றி பெற்றாங்க. வெற்றி மீன்ஸ் திருட்டு திருடி வச்சு அந்த பொருட்களை வந்து மறுபடியும் டீம் பி வந்து கண்டுபிடிக்காத அளவுக்கு வச்சுட்டாங்க அப்படின்னா டீம் பி வந்து நாமினேஷனுக்கு போயிடும். அதுவே டீம் பி வந்து ஏவை வந்து திருடி வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டே பிடிக்கல டீம் ஏ அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா டீம் ஏவில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே நாமினேஷனுக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இதுதான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. அதெல்லாம் தாண்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், ஓகேங்களா, twenty four bar seven hours வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஸோ அதனால் நிஜமாகவே சொல்கிறேன், வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கொழுப்பு கிடையாது, ஏகப்பட்ட கொழுப்புகள் இருக்குது. நம்ம ஒரு ஜென்ரல் போராமில் வந்து இருந்துகிட்ருக்கோம், நேஷ்னல் டிவியில் வந்து இருந்துகிட்ருக்கோம். ஸோ அப்படியெல்லாம் வந்து இருக்கும் பொழுது எப்படி இருக்கணுமோ அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்னவெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோவெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க உள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இதுக்கு முன்னாடி சீசன்கள்லாம் இந்த மாதிரி twenty four bar seven task வந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நைட் ஏழு மணி வரைக்கும் கூட போகும். ஓகே சாரி பத்து மணி வரையும், பதினோரு மணி, பன்னெண்டு மணி வரைக்கும் கூட போகும். அதுக்கப்புறம் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. பட் இந்த சீசனை பொறுத்தவரையிலும் இவனுங்கிட்ட இருந்து கண்டென்ட் எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. அதுவும் நல்ல கண்டென்ட் எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து கொடுத்துருவோம், அதில் ஏதாவது நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கலெக்ட் பண்ணி எபிசோடாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் முடிவு பண்ணாரா என்னன்றதெல்லாம் தெரியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காப்புல. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன், இந்த வாரமும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அப்படின்னு சொல்லி வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது லிட்ரலாக வந்து எனக்கு தெரிஞ்சு உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை பழி வாங்குறதுக்காகவே செய்கிற மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கு. ஆனால் அதுதான் நல்லாவும் இருக்கும். இந்த டாஸ்க்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அவங்க திருடுறதுக்கு ஒரு நேரம் வேணும்ல, எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் திருடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஓகே. ஸோ அதுக்கடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா different getup for different contestant. ஓகேங்களா, ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டுக்கும் வேறு வேறு கெட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ விக்கல்ஸ் விக்ரமா அவருக்கு வந்து எம்ஆர் ராதா மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் அவர்கள் அவங்களுக்கு வந்து ஓல்டு ஆர்மி ஆஃபீஸர் வந்து இப்போ போலீஸாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அது அது மட்டும் இல்லாமல் கமருதீன் அவர்கள் வந்து ரெமோ அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கனி அவர்கள் வந்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரோரா சரோஜா தேவி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கான்செப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கெட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி different different getup for different contestant. ஓகேங்களா, ஸோ அதனால் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இதையும் குளறுபடி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஓகே மக்களே, இதுதான் அந்த டாஸ்க்கை பற்றின டீட்டெயில்ஸ். ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.